யாருடைய ஆறுதல்கள்? மனுஷனுடையதோ, உறவினர்களதோ, ஃப்ரெண்ட்ஸுதோ, ஏன் ஊழியக்காரங்க யாருதுமே கிடையாது. கர்த்தருடைய ஆறுதல் தான் தாவீதோட அந்த இடத்துல ஆத்மாவை தேற்றுகிறதாம். சோ சங்கீதக்காரர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. உள்ளத்துல ஒரு விசாரம், எதை குறித்தாவது பாரம், கவலை, என்னமா ஆகும், இந்த விஷயம் எப்படி முடியும், நீங்க பயந்து கொண்டு கலங்கி கொண்டு இருக்கிற விஷயங்கள் எப்படி நடக்க போகுது, அடுத்த ஸ்டெப் நான் எப்படி எடுத்து வைப்பேன், என் கையில ஒரு பைசா கூட இல்லையே, இந்த மாதம் இனிமே எப்படி கடக்க போறேன், அப்படிப்பட்ட விசாரணைகள் நீங்க எதுல வேணாலும் இருக்கலாம். இல்ல பிள்ளைகளோட திருமண காரியம், கையில பணம் இல்லை, எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சானா எப்படி நடக்கும், விசாரமா இருக்கா? ஆண்டவரோட ஆறுதல் உங்களை ஆற்றி தேற்றும், உங்க ஆத்மாவை தேறுதல் அடை செய்யும். அதுதான் இந்த இடத்துல சொல்ற. வேற யாராலையும் ஆற்ற முடியாது, யாராலையும் தேற்ற முடியாது. அவரோட ஆறுதல்கள், ஆண்டவருடைய ஆறுதல்கள் தாவீதோட ஆத்மாவை தேற்றுகிறது போல இன்னைக்கு ஆண்டவருடைய ஆறுதல்கள் உங்களை தேற்றும். ஆண்டவரோட ஆறுதல்களுக்கு வரதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? தேவ சமூகத்துல போய் அமர்ந்து ஜபிக்க முடியல, வேதம் வாசிக்க முடியல, இதே பாரமா இருக்குன்னு நீங்க சொல்லி கொண்டிருக்கிறது தேவனுக்கு தெரியாதா? கண்டிப்பா தெரியும். ஆனாலும் நான் சொல்றேன், உங்களால ஜபிக்க முடியலனாலும் வேதம் வாசிக்க முடியலனாலும் தேவ சமூகத்துல போய் உட்காந்துருங்க. அப்பா, நான் உங்ககிட்ட வந்திருக்கேன், எனக்கு தெரியாது, நீங்க தான் எனக்கு ஆறுதல் படுத்தணும், என் ஆத்மாவை நீங்க தான் தேற்றணும்னு சொல்றச்சே, எப்படிப்பட்ட பிரச்சனைகள், மலை போல கஷ்டங்கள், துன்பங்கள் இருந்தாலும் கர்த்தநாம மகிமைக்குன்னு சாட்சிக்காக சொல்றேன், அவர் சமூகத்துல போய் உட்கார்ச்சி அதெல்லாம் பனி போல உருகி போக செய்வார். ஆமீன். தேவைகளை சந்திப்பார். அவர் எப்படி இதெல்லாம் உங்களோட ஆறுதலா பேசுவாருனாக்க, நீங்க ஜபிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில நீங்க துதித்து ஆராதித்து பாடின ஒரு பாட்டை ஞாபகப்படுத்துவார். அந்த பாட்டை பாட வைப்பார், தேவனை துதிக்க வைப்பார். அப்புறம் ஒரு வசனத்தை நினைப்பூட்டுவார், அந்த வசனத்தை தியானிக்க வைப்பார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வரைச்சே வரைச்சே அவரோட ஆறுதல், அவரோட சமாதானம் உங்களோட இருதயத்தை ஆற்றும் தேற்றும். அதுக்கப்புறம் நீங்க வே-, வேதத்தை பைபிளை கையில எடுத்து நீங்க வாசிக்க ஆரம்பிக்கிறச்சே வேதத்தின் மூலியமா ஆண்டவர் உங்களை பேசி ஆற்றுவார், தேற்றுவார். அவர் வார்த்தையை கொண்டு உங்களை ஆற்றுவார். அவரோட ஒரு பிரசனத்தினால உங்களை ஆற்றுவார். அவருடைய வார்த்தை தான் உங்களோட ஆத்மாவை என்ன பண்ணும்? ஆற்றும் தேற்றும். சோ அப்படிப்பட்ட தேற்றுகிற ஒரு தேவன் இருக்குச்சே, கவலைப்படாதீங்க. இந்த காலை வேளை என்ன விசாரங்கள் வேணா இருக்கட்டும், நான் சொல்றேன், என்னால ஜபிக்க முடியலம்மா, என்னால வேதம் கூட வாசிக்க முடியலையா, சரி பரவாயில்ல, ஆனா ஒண்ணு மட்டும் பண்ணுங்க, தேவ சமூகத்துல, சமூகம்னா என்ன, ஏசப்பா நான் உங்ககிட்ட வந்திருக்கேன், அவர் பிரசன்னத்துல போய் உட்காந்து உங்க பிரசன்னத்தினால நிரப்புங்கன்னு ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டே இருங்க. அவரை துதிக்க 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 ஆண்டவர் உங்களை துதிக்க வைப்பார், உங்களை பாட வைப்பார். அதே நேரத்துல வேதத்தை வாசிக்க வைப்பார். அவர் வார்த்தையை கொண்டு உங்களை ஆற்றுவார், தேற்றுவார். ஆமீன்.